Thaiveedu மாசி மாத இதழ். தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா 27/10/1942 29/1/2025. எழுதி வாசிப்பவர் பீனா பற்குணரஞ்சன். தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா. மாவை சேனாதிராஜா என அழைக்கப்படும் சோமசுந்தரம் சேனாதிராஜா அவர்கள் இலங்கையில் புகழ் பூத்த அரசியல்வாதியாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அறியப்பட்டவர். மாவட்டபுரத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தனது பெயருடன் முன்னிணைப்பாக மாவை என்ற சொல்லை சேர்த்துக் கொண்டார். சேனாதி, மாவை, மாவை அண்ணன் என்றும் அழைக்கப்பட்ட மாவை சேனாதிராஜா அவர்கள் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் ஒருவராவார். யாழ்ப்பாணத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடமான மாவட்டபுரத்தில் 1942 அக்டோபர் 22 பிறந்த மாவை சேனாதிராஜா தனது ஆரம்ப கல்வியை வீமன்காமம் பாடசாலையில் கற்று உயர்கல்வியை நடேசரா கல்லூரியில் பூர்த்தி செய்து இலங்கை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டப்படிப்பை நிறைவு செய்திருந்தார். கல்வி கற்கும் காலப்பகுதியிலே தீவிர அரசியல் ஈடுபாடு கொண்டவரான மாவை 1960களில் பாடசாலை கல்வியை பூர்த்தி செய்தவுடன் நேரடியாகவே அரசியலில் இறங்கினார். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் காலத்தில் பௌத்த சிங்களவர்களின் இறையாண்மை மிக்க தேசமாக இலங்கை கருதப்பட்டதால் பௌத்த சிங்கள அரசியல் தலைவர்களின் இனவாத கருத்துக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் அமைதியின்மையை ஏற்படுத்தின. ஸ்ரீமாவின் ஐக்கிய முன்னணி அரசாங்கம் இனவாதத்தை தூண்டும் செயற்பாடுகளில் தொடர்ந்தும் ஈடுபட்டதால் தமிழ் இளைஞர்கள் கர்த்தால்கள், பகிஷ்கரிப்புகள், ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள் என தொடர் போராட்டங்களை மேற்கொண்டனர். அக்கால பகுதியில் தமிழ் இளைஞர் வாலிப முன்னணியில் இணைந்து கொண்ட மாவை சேனாதிராஜா 1961 தந்தை செல்வா தமிழ் மக்களுக்காக நடத்திய சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றினார். இதையடுத்து இலங்கை தமிழ் அரசு கட்சியில் 1962 ஆண்டு தன்னை இணைத்து கொண்ட மாவை சேனாதிராஜா அவர்கள் பின்னர் தீவிரமாக இயங்கத் தொடங்கினார். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் இளைஞர் அணியில் சேர்ந்து கொண்ட இவர் மக்களுக்கான அறப்போராட்டங்கள் பலவற்றில் பங்கெடுத்தார். ஈழத்தமிழ் இளைஞர் இயக்கத்தில் 1966 ஆண்டு இணைந்த அவர் அதன் செயலாளராக 1969 ஆண்டு வரை கடமையாற்றினார். அரச பயங்கரவாதம் தமிழ் பேசும் மக்களுக்கு அச்சுறுத்தலாக அமைந்த காலப்பகுதியில் இன வன்முறைக்கு எதிராக குரல் கொடுத்தார். இதனால் மாவை சேனாதிராஜா 1973 கைது செய்யப்பட்டார். இவருடன் ஈழவேந்தனும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மிக கொடூரமான முறையில் இவ்விருவரும் சித்திரவதை செய்யப்பட்டு 4 ஆண்டுகள் கழிந்த நிலையில், அதாவது 1977 விடுதலை செய்யப்பட்டார்.
சிறையிலிருந்து வெளிவந்த நிலையில் 1978இல் இந்தியா சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கற்று பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்தார். 1969 முதல் 83 வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் 11 தடவைகள் கைது செய்யப்பட்டு 7 வருடங்கள் மேலான காலப்பகுதியில் சிறையில் கழித்தார். 1972ஆம் ஆண்டு சிறையிலிருந்து வெளிவந்த மாவை சேனாதிராஜா தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவைச் செயலாளராக திருவாளர் அமுதலிங்கம் அவர்களால் நியமிக்கப்பட்டார். சேனாராஜா 1989ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். பின்னர் ஆனா அமுதலிங்கம் ஜூலை 13, 1989 படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்துக்கு சேனாராஜா நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். இதேபோல் 1999 ஜூலையில் நீலன் திருச்செல்வம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் நீலனின் இடத்துக்கு நாடாளுமன்றம் சென்றார். 2000 ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். தமிழீழ விடுதலை புலிகளால் 2001ஆம் ஆண்டு அக்டோபர் 21 அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழர் விடுதலை கூட்டணி ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்னும் கட்சி உருவாக்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் 15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 14 பேர் விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதியாக ஏற்க வேண்டும் என்பதை நாடாளுமன்ற கூட்டத்தில் தீர்மானம் எடுத்த போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. ஆனந்தசங்கரி அதை ஏற்க முடியாது என்ற போதிலும் மாவை விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக ஏற்க வேண்டும் என்பது உறுதியாக இருந்தார். 2004, 2010, 2015 தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். செப்டம்பர் 2014 தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் 2000 ஆண்டு தொடக்கம் 2015 காலப்பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். 2014ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக மாவை சேனாதிராஜா தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த 10 ஆண்டுகளாக இலங்கை தமிழரசு கட்சி தலைவராக மாவை சேனாதிராஜா செயற்பட்டார். இக்கால பகுதியில் கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையில் கட்சி உறுப்பினர்களால் எடுக்கப்படும் முடிவுகளுக்கு இணங்கி போன நிலை இருந்தது. சொந்த விருப்பங்களுக்கு அப்பாற்பட்டு கட்சி சார்ந்து சிந்திக்க வேண்டிய நிலையில் இருந்தமையால் வேறுபட்ட கொள்கை சார்ந்தும் செயற்பட்டார். இதனால் கட்சி மெல்ல சீரழிந்து செல்வதை அவதானித்து 2024 பொதுத் தேர்தலின் பின்னர் கட்சியில் உள்ள சில கருத்து முரண்பாட்டால் தலைவர் பதவியிலிருந்து தான் விலக உள்ளதை அறிவித்த மாவை சேனாதிராஜா அவர்கள் அந்த பதவியை 2024 ஜனவரி 21 ஜனநாயக ரீதியாக தெரிவாகிய சிவஞானம் ஸ்ரீதரன் வதைக்குமாறு கடிதம் மூலம் கோரியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்ந்தும் அடுத்த மாநாடு வரை நீங்களே தலைவராக இருங்கள் என மாவையை பார்த்து கூறியதை அடுத்து அதனை அவர் ஏற்றிருந்ததும் இங்கு நினைவு கூறத்தக்கது. ஸ்ரீதரனுக்கு தான் வழங்கிய கடித பிரதியை பதில் பொதுச் செயலர் பானா சத்தியலிங்கத்துக்கு அனுப்பிய போது 2024 டிசம்பர் 14 அன்று வவுனியா நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் மாவை தனது பதவியிலிருந்து நீக்குவதற்கான காரணம் எடுக்கப்பட்ட போது கருத்து முரண்பாடு ஏற்பட்டன. அதனைத் தொடர்ந்து அப்போது தான் இருக்கப் போவதை மாவை அறிவித்தார்.
இந்நிலையில் அடுத்த செயற்குழு கூட்டம் 2024 டிசம்பர் 20 வவுனியாவில் இடம்பெற்றபோது CVK Sivanandam பதில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் மாவை சேனாதிராஜாவுக்கு அரசியல் குழு தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் அவரை ஏற்க இலங்கை தமிழர்களின் பிரச்சினைக்காக அரசியல் களத்தில் நின்று அகிம்சை போராட்டங்களை நடத்தி மக்கள் பணி செய்த மாவை அறப்போராட்டங்கள் நடத்தி பாராளுமன்றத்தில் தமிழர்கள் குரல் எழுப்பிய முக்கிய தலைவர் ஒருவர். ஆளுமையும் அர்ப்பணிப்பும் மிக்க மாவை சேனாதிராஜா அவர்கள் பாரம்பரிய தமிழரசு கட்சி உறுப்பினர்களால் ஆழமாக நேசிக்கப்பட்டவர். சாத்விக போராட்ட களத்தையும் ஆயுத போராட்ட களத்தையும் சமகாலத்தை சந்தித்த முதுபெரும் தமிழ் அரசியல்வாதியான மாவை சேனாதிராஜா அவர்கள் ஜனவரி 29, 2025 தனது 82 வயதில் காலமானார். ஈழத்து அரசியலில் வரலாற்றில் ஆழமாக தடம் பதித்த மாவையின் அரசியல் வெற்றிடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. மாவை சேனாதிராஜாவின் அரசியல் வரலாறு இன்றைய இளைய சமுதாயத்தால் சரியான முறையில் அறியப்படவில்லை. ஈழ நாட்டின் அரசியல் வரலாறு தீர்க்கமான முறையில் தெளிவாக எழுதப்பட்டால் ஈழத்து அரசியலில் அவருக்கு சரியான இடத்தை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்புண்டு.